இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்குது தாழ்ந்த சாதிக்கார உயர்ந்த சாதியினுடைய தெருவுல நடக்க முடியாது இன்றைக்கு வரைக்கும் மாற்று கோழைகளிலே பானங்கள் பருகப்படுகிறது ஆனா ஹஜ் மைதானத்துல எந்த விதமான ஒரு பாகுபாடு எந்த விதமான ஒரு மாறுபாடு எந்த விதமான ஒரு பார்சியாலிட்டி கிடையாது எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியான உடை நான் பணக்காரன் கோட் சுட்டு போட்டு தான் தவா பண்ணுவோம்னா அவன் வெளியே அனுப்பிடுவான் இன மொழி நிற வேறுபாடு இருக்காது அல்லாவும் அதான் சொல்றான் இன்னா கலக்கு நாக்கும் இந்த கரிசா ஒரு ஆண் பெண்ல இருந்து ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கு மத்தியிலே எப்படி

அன்னலம் பெருமகனா நபிகள் நாயகம் சலல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களது மார்க்கத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்த்த அத்துணை நபித்தோழர்கள் தோழியர்கள் மீதும் நபியவர்களது சொல் செயல் அங்கீகாரங்களை நம்கை சேர்க்க பாடுபட்ட அதற்காக வேண்டிய ஆகப்பெறும் நேரங்களை ஒதுக்கிய தாபியின்கள் தபா தாபியின்கள் இன்னும் ஏனைய இமாம்கள் முஸ்லிம்கள் மீதும் குறிப்பாக நாட்களில் மிக சிறந்த நாளான ஜுமாவுடைய நாளில் மார்க்க சொற்பொழிவுகளுக்கு செவிசாய்த்து அதன்படியே செயலாற்ற வேண்டும் என்கிற உயரிய இலட்சியத்தோடு நபியவர்களது வழிமுறைகளை வழிமொழிந்தவர்களாக இங்கு சங்கமைத்திருக்கிற நம்மவர்கள் மீது என்றும் நீடித்து நிலை விரட்டமாக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை அல்லாஹு ரபுல்லாலமின் மனிதர்களை நெறிப்படுத்துவதற்காக அவர்களை நேர்வழியின்பால் கொண்டு சேர்ப்பதற்காக ஒவ்வொரு சமுதாயத்திற்கு இறை தூதர்களை அனுப்பினார் அந்த இறை தூதர்களுக்கு அவர்கள் இறை தூதர் என்பதை நிரூபணம் செய்வதற்காக மெய்ப்பிப்பதற்காக அவர்களுக்கு பல அற்புதங்கள் வழங்கப்பட்டது மூசா அலஹி வசலம் அவர்கள் கடலை பிளந்தார்கள் பாறையை உடைத்து அதிலே நீரூற்றுக்களை ஓடச் செய்தார்கள் மூசா அலி வசலம் அவர்களினுடைய சமுதாயத்திற்கு மேலே தூர்சினா மழை உயர்த்தப்பட்டது அதுபோன்ற ஈசா அலி வசலம் அவர்கள் ஒரு குருடருக்கு கண் பார்வையை கொடுத்தார்கள் ஒரு தொழுநோயாளியினுடைய நோயை போக்கினார்கள் இறந்தவரை அல்லாஹினுடைய நாட்டத்தின் பேரிலே உயிர்ப்பித்தார்கள் இப்படி எல்லா இறை தூதர்களுக்கும் அவர்கள் இறை தூதர் என்பதை நிறுவனம் செய்வதற்காக அல்லாஹூ அபுடாலமின் பல அற்புதங்களை செய்ய வைத்தான் அப்படி நபிகள் நாயகம் சலல்லாஹு அலைவாசலம் அவர்கள் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அற்புதமாக வஹியன் வகையன் இளைய எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற வகை செய்திதான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அற்புதம் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த செய்தியை கொண்டு என்ன அற்புதங்களை செய்ய முடியும் கடலை பிளந்துட முடியுமா பாறையை உடைச்சிட முடியுமா மலையை பெயர்த்திட முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு எழலாம் ஆனால் அல்லாஹுடைய ரசூல் இந்த இறை செய்திகளை அற்புதம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அது அற்புதம் என்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது திருமறை குரானினுடைய வசனங்களையும் அல்லாவின் தூதர் சல்லாஹ் அலைய் வஸ்லம் அவர்களுடைய வார்த்தைகளையும் நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது அலசி ஆராய்கிற பொழுது ஆய்வு செய்கிற பொழுது அதுபோன்ற சட்டதிட்டங்களுக்கு உலக ரீதியான பலன்கள் சமுதாய ரீதியான நலன்கள் செறிந்து கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது மறுமை ரீதியான நன்மைகள் மறுமை ரீதியான பலன்கள் ஒருபுறம் இருந்தாலும் நாம் சிந்திக்கும் பொழுது அந்த சட்டத்திட்டங்களுக்கு உலக ரீதியான பலன்கள் சமுதாய ரீதியான நலன்கள் கொட்டி கிடக்கிறது குறிப்பாக இஸ்லாத்தினுடைய தூண்களாக அல்லாவுடைய நமக்கு வழிகாட்டினார்களோ அம்சங்களை நாம் சிந்தித்து பார்த்தோமையானால் அவ்வளவு சமுதாய பலன்கள் அதிலே கொட்டி கிடக்கிறது அதில் அல்லாவுடைய ரசூல் சொன்ன முதலாவது அம்சம் என்ன புனியல் ஹம்ஸ் இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது அதிலே முதல் அடிப்படை அம்சம் என்னவென்றால் முதலாவதாக அல்லாவுடைய ரசூல் நமக்கு என்ன சொன்னாங்க வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை இந்த முகமது என்பவர் அல்லாவினுடைய ரசூலும் அல்லாவினுடைய அடிமையும் அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய முதல் அடிப்படை இதனுடைய மறுமை பலன்களை எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம் பல இல்லல்லா என்று சொல்லிவிட்டவர் சுவனம் நுழைந்து விட்டார் அப்படிங்கிற சிறப்புகளை எல்லாம் அல்லாவுடைய ரசூல் நமக்கு சொல்றாங்க சமுதாய ரீதியாக இந்த ஏகத்துவ களிமா என்பது இறை நம்பிக்கை என்பது ஒரு மனிதனை ஒழுக்க ரீதியாக பண்பியல் ரீதியாக பக்குவப்படுத்துவதை பதப்படுத்துவதை நம்மால் உணர முடிகிறது யாருடைய உள்ளத்திலெல்லாம் இறை நம்பிக்கை ஆழ்ந்து விதைக்கப்பட்டிருக்கிறதோ போல் பாய்ச்சப்பட்டிருக்கிறதோ அவர்களினுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக இரையச்சத்தினுடைய வெளிப்பாடாக குற்றமற்ற சமூகத்தை இந்த இஸ்லாம் வார்த்தை எடுத்திருக்கிறது அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இரையச்சம் என்பது குற்றமற்ற சமூகத்தை வார்த்தை எடுத்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது என் சி அப்படிங்கிற ஒரு காப்பகம் தேசிய குற்ற ஆவண காப்பகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது அந்த அறிக்கை நமக்கு சொல்றது என்னன்னா ஒரு வருஷத்துல எவ்வளவு குற்றப்பதிவுகள் பதியப்படுகிறது அப்படிங்கிறது அந்த அறிக்கையை நமக்கு சொல்லுகிறது அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குற்ற வழக்குகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்றால் அறுபத்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது வழக்குகள் அந்த ஒரு வருடத்தில் மட்டும் பதியப்பட்டிருக்கிறது அதுல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள் பாலியல் ரீதியாக வரதட்சணை ரீதியாக நடக்கக்கூடிய அநீதிகளினுடைய வழக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்றால் ஒரு வருஷத்துக்கு சுமார் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வழக்குகள் பெண்களுக்கு எதிராக பதியப்படுகிறது என்ன ஒவ்வொரு வருடமும் ஒன்பது சதவிகிதம் குற்ற வழக்குகளினுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே செல்கிறது இவ்வளவு வழக்குகள் பதியப்படுகிறது இந்த வழக்குகளில் இஸ்லாமியர்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது ஏன் அவர்களுக்கு இந்த உலக ரீதியான பயம் கிடையாது ஜெயில இருந்து வெளியே வந்துடலாம் தண்டனைகளில் இருந்து தற்காத்து கொண்டு விடலாம் ஆனால் யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ ஏகத்துவ களிமா ஆழ்ந்து குடியிருக்கிறதோ அவர்களினுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான சமுதாய ரீதியான குற்றங்களும் இருக்காது என்பதனை இந்த ஈமான் தெரியப்படுத்துகிறது ஒரு மாதத்திற்கு முன்பாக ஒடிசாவை சேர்ந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி கொல்கத்தாவில் கூட்டுப்பாளியல் வன்புணர்வு செய்யப்படுறாங்க அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் இரவு பெண்கள் வெளியே வராதீங்க பாதுகாப்பு இல்லை என்று ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அறிக்கை விடுறாங்க இந்தியா சுதந்திரம் பெற்று எட்டு தசாப்தங்கள் ஆகியும் கூட ஒரு பெண்மணியிற்கு இந்த மண்ணிலே பாதுகாப்பான சூழல் இல்லை என்றால் அப்ப எப்படியான சமூகமாக இந்த சமூகம் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்கணும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே சன்னாவில் இருந்து ஒரு பெண்மணி கிளம்புவாள் காவாவை அவள் வலம் வருவாள் அப்படி வலம் வரும் பொழுது லா தஹாஃப் இல்லல்லா அல்லாஹ்வை தவிர அவள் வேறு யாருக்கும் அஞ்ச மாட்டாள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஏன் எப்படி சொல்ல முடிஞ்சது அப்படியான உம்மத்தை அல்லாவுடைய துதர் வார்த்தை எடுத்தார்கள் அவர்களினுடைய உள்ளத்திலே இந்த இறை நம்பிக்கை ஆள பதிந்திருந்தது அதனுடைய விளைவு குற்றமற்ற சமூகத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வார்த்தது அதனால இஸ்லாமிய மக்களிடத்திலே குற்றங்கள் குறைந்திருப்பதை பார்க்கிறோம் இன்னைக்கு யாரெல்லாம் கடவுளை நம்பலையோ அல்லது நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறைப்படி நம்பிக்கை கொள்ளவில்லையோ எவர்களுக்கு மறுமை ரீதியான நம்பிக்கை இல்லையோ அவர்களிடத்தில் குற்றங்கள் செறிந்து கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது இந்த உலகத்தில் ஒருத்தவனை அடிச்சிடலாம் இந்த உலகத்தில் ஒருத்தவனை திட்டம் திருடி அவதூறு பரப்பிடலாம் இந்த உலகத்தில் தப்பிச்சிடலாம் கேட்டுருவான் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மிக தூய்மையான சமுதாயத்தை வார்த்தது அதுதான் இந்த ஈமாவினுடைய ஏகத்துவ கனிமாவினுடைய சிறப்பம்சம் அதில் கூடுதலாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா லா இலாக இல்லைலாம் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இறை நம்பிக்கை மட்டும் சொல்லவில்லை ஏகத்துவத்தை போதிக்கிறது இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் அல்லாஹுவை மட்டும் வழிபட வேண்டும் மட்டும் வணங்க வேண்டும் முஸ்லிம் ஒரு லேவ் எல்லாரும் ஒன்று திரள வேண்டும் அப்படிங்கறத பல தெய்வ கோட்பாடு உடையவர்கள் என்ன ஆகுது ஒரு தப்பு பண்ணிட்ட இவரும் அவரு மன்னிச்சிருவாரு இந்த கடவுள் மன்னிக்கலாம் அந்த கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால குற்றங்கள் பெருகுவதை பார்க்கிறோம் எங்களுடைய குலதெய்வம் இது உங்களுடைய குலதெய்வம் அது நீங்க எங்க ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது நாங்கள் உங்க ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது ஏன் ஏற்படுகிறது பல கடவுள் கொள்கை இருப்பதனால் அப்ப நாட்டிலே குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் சமதர்மம் போதிக்கப்பட வேண்டும் என்றால் லாயிலாக இல்லல்லா என்கிற ஏகத்துவ களிமாவை மட்டும் கொண்டுதான் முடியும் அதை இன்னைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இரண்டாவதாக அல்லாவுடைய ரசூல் சொன்னான் இக்காமி சலாத் தொழுகையை நிலைநிறுத்துறது மறுமை ரீதியான பலன்கள் பல இருக்கிறது சமுதாய ரீதியாக நீங்க சிந்திச்சு பாருங்க இந்த தொழுகை என்பது மக்களிடத்திலே ஒற்றுமையை விதைப்பதை பார்க்கிறோம் எப்படி ஒற்றுமை விதைக்கிறது இப்போ பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படுது இந்த பாங்கினுடைய வாசகங்கள் இருக்குல்ல எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க அமெரிக்கா காரணம் இருந்தாலும் சரி உள்ளவனாக இருந்தாலும் சரி அனைவர்களுக்கும் ஒரு மாதிரியான பாங்குதான் அமெரிக்காக்காரன் இங்கிலீஷ்ல பாங்கு சொல்றதோ தமிழ்நாட்டுக்காரன் தமிழில் வாங்க சொல்றதோ கிடையாது அனைவர்களும் ஒரு மாதிரி பாங்கு சொல்வதை கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏன்னா அமெரிக்காவில் இருந்து இங்க வந்து அல்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா தான் புரியும் இந்த பாங்குல இருந்தே அல்லாவுடைய ரசூல் நமக்கு ஒற்றுமையை கற்பிக்கிறாங்க அல்லாஹை தொழுகணும் மட்டும் தான் வணங்க வேண்டும் என்றால் என்ன எல்லாம் அவன் வீட்டில் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லி தருகிறது என்றால் ஒரு மகல்லாவில் ஒரு பள்ளிவாசல் இருக்கணும் அந்த மகல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒரு நாளைக்கு ஐந்து வேலைகள் அவர்கள் ஒன்று குடும்பி ஒற்றுமையாக அவர்கள் தொழ வேண்டும் சரி வந்தாச்சு பள்ளிவாசலுக்கு கிழக்கு திசையை நோக்கி ஒரு ஆளு மேற்கு திசையை நோக்கி ஒரு ஆளு வடக்கு திசையை நோக்கி ஒரு ஆள் தொழுகலாமா அப்படி தொல்லக்கூடாது அனைவர்களுக்கும் ஒரு கிபா ஒரு திசை காபாவை நோக்கித்தான் தொல்ல வேண்டும் அதுலையும் அல்லாவுடைய ரசூல் நமக்கு ஒற்றுமையை கற்பிக்கிறான் சரி எல்லாரும் காபாவை முன்னோக்கியாச்சு ஒருத்தவர் ருக்குவுலையும் இன்னொருத்தர் சஜிதாவிலையும் இன்னொருத்தர் தக்பீர்ல நிலையிலையும் இருக்கக்கூடாது ஒரு நேரத்தில் தக்பீர் கட்டணும் ஒரு நேரத்தில் ருக்குவுக்கு போகணும் ஒரு நேரத்தில் போகணும் ஒரு நேரத்தில் கிரியைகளில் கூட இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒற்றுமையை விதைக்கிறது பல வருஷம் பேசலங்க இருபது வருஷம் ஆகுது எங்க அண்ணன் வீட்டு வாசல் மிதிச்சு பத்து வருஷம் பள்ளி வாசல் நெருக்கமாக நிற்க வேண்டும் என்பதை எல்லாவுடைய வழிகாட்டுறாங்க பிரிஞ்சு நிற்க கூடாது நிற்கக்கூடாது நிக்க கூடாது அவன் கூட பேச மாட்டேன் இவன் கூட சண்டை அப்படிங்கிற எந்த விதமான வைராக்கியமும் உனக்கு இருக்கக்கூடாது பள்ளிவாசலா சஃப்ல எந்த விதமான ஒரு இடைவெளியும் இல்லாமல் அனைவர்களும் சரிசமமாக நிற்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்கிறது அப்ப இந்த தொழுகை என்பது சமுதாய ரீதியாக ஒற்றுமையை விதைப்பதை நாம் பார்க்கிறோம் மூன்றாவது அடிப்படை ஈதா இஸ் ஜகாத் ஜக்காத்தை கொடுப்பது இஸ்லாத்தினுடைய மூன்றாவது தூண் இந்த உலகத்தில் பல சமயங்கள் உண்டு பல சாஸ்திரங்கள் உண்டு இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் ஏழைக்கு கஷ்டப்படுறவனுக்கு வரிய நிலையில உள்ளவனுக்கு தர்மம் கொடுப்பதை கடமையாக்கி இருக்கிறது நீ உழைச்சதுதான் நீ கஷ்டப்பட்டதுதான் நீ சம்பாதிச்சதுதான் நீ சேர்த்து வச்சதுதான் என்ன செய்யணும் பொருளாதாரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவை அடையும் பொழுது இரண்டரை சதவிகிதத்தை அவன் கட்டாயம் ஏழைகளுக்கு கொடுக்கணும் இது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் கடமை ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கடுமையான பஞ்சத்துல பஞ்சத்தினுடைய உச்ச கட்டத்தில் அரபிகள் இருந்தாங்க அதீஸ்கள்ல எல்லாம் நம்ம பாக்குறோம் சகலுமின் சகோதரதிகள் ஆனவங்க அறிவிக்கும் பொழுது நாங்க ஜும்மா நாளை வந்து ஏங்கிக்கிட்டு இருப்போம் ஜும்மா நாள் எப்படா வரும் அப்படின்னு ஏங்குவோம் ஜும்மா நாளில நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம் ஏன் தெரியுமா அவர் சொல்றாரு ஒரு வயசான மூதாட்டி ஒருத்தி இருப்பா அவங்க என்ன செய்வாங்கன்னா தொழுக முடிஞ்சிட்டு ஜும்மா முடிஞ்சிட்டு எல்லா தொழுகையாளிகளும் வெளியே போகும் பொழுது இந்த கீரை வார்கோதுமை இதெல்லாம் வச்சு என்ன செய்வாங்கன்னா அந்த அம்மா கஞ்சி மாறி என்ன செய்வாங்க களி மாறி கிண்டி தொழுக முடிச்சுட்டு போகிறவங்களுக்குலாம் கொடுப்பாங்களாம் அந்த கஞ்சி சாப்பிட்றதுக்கு அந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு களியை சாப்பிட்றதுக்கு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு வாரம் ஃபுல்லாக சஹாபாக்கள் இயங்கிக் கொண்டிருப்பார்கள் இன்னைக்கு வெள்ளிக்கிழம வீட்டில் கஞ்சி காய்ச்சிட முடியுமா ரணகலம் ஆயிடும் ஆகிடும் சாதாரணமாக காய்கறியை நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா காய்கறியை அதில் கறியை போடு அதில் ஆட்டு கறியை போடு அதில் மாட்டு கறியை போடுங்கிறான் அரபிகள் இடத்துல உச்சக்கட்டமான பஞ்சம் ரசுல்லாவுடைய வீட்டில் பார்க்குறோம் ஹரிசலில் படிக்கிறோம் ரெண்டு மாதம் ஒலை கொதிக்கலை பஞ்சத்தினுடைய உச்ச கட்டத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கு செழுமையிலே செழுப்பிளை இருப்பதற்கான காரணம் என்ன இந்த ஜக்காத்து ஏற்படுத்தின புரட்சி நீங்க அரபி காரணம் மாதிரி சாப்பிட்டுற முடியுமா அஜி பெருநாவுல அடுத்த ஆடு மாடு அடுத்த அஜி பெருநாள் வரைக்கும் உப்பு கண்டம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் நாம அவன் என்ன செய்யறான் ஒரு வேளையில மூணு பேர் சுத்தி உட்காருனா ஒரு ஆட்டை கத்தம் பண்ணிடுறான் எப்படி முடிந்தது இந்த ஜக்காத்து ஏற்படுத்தின புரட்சி இந்த ஜக்காத்தின் மூலமாக இஸ்லாம் நமக்கு என்ன சொல்ல வருகிறது நீ கஷ்டப்பட்டதா இருந்தாலும் நீ சம்பாதிச்சதா இருந்தாலும் நீ சேர்த்து வச்சதா இருந்தாலும் பொருளாதாரத்தில் எல்லாத்திலையும் சமமா படைச்சிட முடியாது எல்லாத்துக்கும் ஒரு கோடி ரூபா இருக்கு உலகம் இயங்கிருமா எல்லாருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுத்தாச்சு உலகம் இயங்குமா முதல்ல ஒரு கோடி ரூபா வச்சு நான் என்ன செய்யறேன் வீடு கட்டணும் நினைக்கிறேன் வீடு கட்டணும்னா நானே செங்கலையும் ஜல்லியையும் மண்ணையும் போட்டு வீடு கட்ட தெரியாது முடியாது என்ன செய்யணும் அதுக்கு பல வேலையாட்களை கூலி ஆட்களை கூப்பிடணும் வருவாங்களா அவங்கிட்டையும் ஒரு கோடி ரூபாய் இருக்கும் அவனும் வீடு நினைப்பான் அப்ப செல்வத்தில் சமநிலை என்பது யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டது அதனால எல்லாம் என்ன செய்யறான் ஒருத்தவனை ஏழையா ஒருத்தவனை நடுநிலைவாதியா இன்னொருத்தவனை பணக்காரன் எல்லாம் உடைக்கிறான் படைச்சு அந்த செல்வந்தர்கள் இரண்டரை சதவிகிதம் ஜக்காத்தை பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சட்டத்தை போடுறான் இன்னைக்கு எல்லா நாடுகளும் இந்த வழிமுறையை அவர்களினுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிருப்பாங்கன்னா எந்த விதமான வறுமையும் வராது இன்னைக்கு நம்ம நாட்டில பாருங்க யாரெல்லாம் அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்கிறானோ கேட்கறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கிறானோ அவன் இன்கம் டாக்ஸ் கெட்டானா கெட்டலை அவனுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு எதையும் சமர்ப்பிக்க தேவையில்லை யாரெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ எதிர்க்கட்சிகளாக இருக்கிறார்களோ அவங்க வீட்டுலதான் இடி ரைடு போவோம் அமலாக்கத்துறை சோதனைக்கு போகும் இந்த நிலைமையில் இருந்தால் நாடு எப்படி முன்னேறும் இந்த ஜக்காத் என்கிற கடமையின் மூலமாக ஒரு பொதுநல உணர்வை மனிதர்களின் உள்ளத்திலே விதைத்து வறுமையற்ற பூமியை நிறுவுவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது அவனுடைய கஷ்டத்தில் அவனுடைய விருப்பு வெறுப்புல அவனுடைய துன்பத்தில் அவனுடைய இன்பத்தில் மனிதர்களாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் அவர்களினுடைய விருப்பு வெறுப்புகளை நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் அவர்களினுடைய இன்ப துன்பங்களில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் பொதுநலத்தை விதைக்கிறது சாலையில இருக்கிற கூட கல்லு முள்ளு கூட அடுத்தவனுக்கு எந்த விதமான இன்னலையும் இடர்பாடையும் கொடுத்துவிடக்கூடாது என்கிறது இஸ்லாம் இந்த ஜக்காத் என்கிற கடமையின் மூலமாக அல்லாஹு ரபுல்லா வறுமையற்ற பூமியை பொதுநலமான பூமியில் நிறுவ நாடுகிறான் இது சமுதாய ரீதியான பலன் அடுத்து நான்காவது கடமை என்ன சௌமு ரமலான் ரமலானுடைய மாதத்துல நோன்பு வைக்கிறது இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கிறதுனால மறுமை ரீதியான பலன்கள் பல இருக்கிறது சமுதாய ரீதியாக உலக ரீதியாக இந்த ரமலானுடைய நோன்பு நமக்கு எந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி சுய கட்டுப்பாடோடு செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிம்பாங்க மனக்கட்டுப்பாடோடு இந்த உலகத்தில் அவன் எப்படி வாழணுங்கிறத இந்த ரமலானுடைய நோன்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது செல்ஃப் கண்ட்ரோல்னா என்னங்க வயசு நாற்பது ஆயிடுச்சு சுகர் டபுள் சென்ச்சுரியை போட்டுருச்சு டீ குடிக்கக்கூடாது காஃபி குடிக்கக்கூடாது எந்த இனிப்பு பலகாரங்களையும் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வீட்டில் அந்த மாதிரி எந்த உணவுகளும் சமைக்க மாட்டாங்க என்னைக்கு டாக்டர் சுகர்னு அறிவு பண்ணிட்டாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு பலகாரங்களாக இருக்கும் வீட்டில் அப்படி பார்க்கும் பொழுது சரி நமக்கு வந்து இது ஆரோக்கியமானது இல்லைன்னு அது தகர்க்கிறோம்ல அதுதான் செல்ஃப் கண்ட்ரோல் இந்த செல்ஃப் கண்ட்ரோலை ரமலானுடைய நோன்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது எப்படி கற்றுக் கொடுக்க தெரியுமா கடுமையான பசி கடுமையான தாகம் வீட்டில் யாரும் இல்லை எடுத்து குடிச்சிடலாம் எடுத்து சாப்பிடலாம் என்ன செய்யறோம் இல்ல அல்லாஹ் நம்மளை பார்க்கிறாங்கிற ஒரு இரையச்சம் நம்மளை தடுக்குது இல்ல இந்த செல்ஃப் கண்ட்ரோல் ஏனைய பதினோரு மாதங்கள்லையும் இருக்கணுங்கிறத இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கறது அந்த ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாத்துக்கும் தக்குவா தலைக்கு ஏறி இருக்கும் ஃபேன் சுவிட்சை போடுறதுக்கு பதில் டிவி சுவிட்சை போட்டால் கூட வீட்டில் ஒரே ரனகலம் ஆயிடும் ரமலான் மாதத்தில் என்னடா டிவி சுவிட்சை போடுறா இல்லைங்க ஃபேன் சுவிட்சை போட வந்து தெரியாமல் டிவி சுவிட்சை போட்டுட்டேன் ஆறு மணிக்கு மேலே நாடகம் ஓடும் அது வேற விஷயம் அப்போ என்னென்னா இந்த ரமலானுடைய நோன்பின் மூலமாக அல்லாஹ் ரபுல் எதை கற்றுக் கொடுக்குறான்னு தெரியுமா அல்லக்கும் தத்துக்கும் நீங்கள் இரையச்சவாதிகளாக இருக்க வேண்டும் அந்த இரையச்சத்திற்கு அடிப்படை என்ன செல்ஃப் கண்ட்ரோல் சுய கட்டுப்பாடு மனக்கட்டுப்பாடு இந்த மனக்கட்டுப்பாடு தான் ஒருவனை இரையச்சவாதியாக செதுக்கும் இந்த ரமலாருடைய நுணன் மூலமாக அல்லாஹ் அல்லாஹரபுல்ல கற்றுக் கொடுக்கிறான் அடுத்து என்ன ஹஜ்ஜில் பைத் காபாவை செய்வது இந்த காபாவை செய்யும் பொழுது வருடத்தில் ஒரு முறை லட்சோ லட்சம் மக்கள் அந்த ஒரு ஸ்தலத்தில் ஒன்று குழும்பி இருப்பாங்க பல லட்ச மக்கள் ஒன்று குழும்பி இருப்பாங்க அந்த மக்களுக்கு மத்தியில் நீங்க பாருங்க எந்த விதமான ஒரு ஏற்றத்தாலும் இருக்காது சாதி ரீதியாக இன ரீதியாக மொழி ரீதியாக குல ரீதியாக கோத்திர ரீதியாக எந்த விதமான ஒரு ஏற்றத்தாலும் இருக்காது அனைவர்களும் ஒன்றாக தபால் செய்வார்கள் ஒன்றாக தொழுவார்கள் அனைவர்களும் ஒன்றாக அந்த அரபா மைதானத்திலே ஒன்று குழும்பி உட்காருவார்கள் அங்க நான் எவ்வளவு பெரிய ஆளு நீ எவ்வளவு பெரிய ஆளு நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் நீ எவ்வளவு பெரிய பணக்காரங்கிற எந்த விதமான ஒரு வைராக்கியமும் இருக்காது அந்த அரபாவுடைய மைதானத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் போது எப்படியான ஒரு சமநிலை பாருங்க இன்னைக்கு சமுதாயத்தில் நடக்குது தாழ்ந்த சாதிக்காரன் உயர்ந்த சாதியினுடைய தெருவில் நடக்க முடியாது அப்படி நடந்தா அவன் என்ன செய்யணும் அந்த செருப்பு அக்கல் நம்ம என்ன செய்யணும் அந்த தெருவில் நடந்து போகணும் இன்றைக்கு வரைக்கும் மாற்று கோளைகளிலே பானங்கள் பருகப்படுகிறது ஆனா ஹஜ் மைதானத்துல எந்த விதமான ஒரு பாகுபாடு எந்த விதமான ஒரு மாறுபாடு எந்த விதமான ஒரு பார்சியாலிட்டி கிடையாது எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியான உணவு எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியான உடை நான் பணக்காரன் கோட் சுட்டு போட்டு தான் தவா பண்ணுவான்னு அவன் வெளியே அனுப்பிடுவான் அங்க வந்து நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அப்படின்னு அவன் என்ன தெரியுமா சொல்லுவான் கிங் பகதே கீழதான் நிக்கிறாரு போய் நில்லுடான் அந்த ஹஜ் மைதானத்தில் எந்த விதமான ஒரு பாகுபாடு இன மொழி நிற வேறுபாடு இருக்காது அல்லாவும் அதை தான் சொல்றான் இன்னா கலக்குனாக்கும் இந்த கரிவம் ஒரு ஆண் பெண்ல இருந்து என்ன ஒரு தாய் பிறந்த இரண்டு மொழி ரீதியாக குல ரீதியாக கோத்திர ரீதியாக எந்த விதமான ஒரு ஏற்றத்தாலும் அப்படி ஆதம மூலமாக ஒட்டுமொத்த உலக வர்க்கத்தையும் படைத்து பழகி பெருக செய்திருக்கிறோம்லாம் அதை எது உண்மைப்படுத்து தெரியுமா இந்த ஹஜ் தொழுகை போன்ற வணக்கங்கள் நமக்கு உண்மைப்படுத்துகிறது இங்க வந்து பாரு பல நாடுகள்ல இருந்து பல மனிதர்கள் ஒன்று குணுகிறார்கள் எந்த எந்தவிதமான ஒரு ஏற்றத்தாலும் இல்லை என்பதை பாரு என்று இஸ்லாமிய மார்க்கம் அனைவர்களுக்கும் சவால் விடுகிறது இப்படி சமுதாய ரீதியான பலன்களை இஸ்லாத்தினுடைய சட்ட சட்டத்திட்டங்கள் அல்லாஹின் அவர்களினுடைய வாக்குகள் அதை வார்க்கிறது என்பதனால தான் அல்லாவுடைய எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அற்புதம் என்பது இந்த இறை செய்திகள் தான் இதை வச்சு மலையை பழக்க முடியாது கடலை பழக்க முடியாது பாறையை உடைக்க முடியாது மாற்றமாக இது சமுதாய ரீதியிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லாவுடைய தான் அற்புதம்னு தன்னுடைய சமுதாயத்திற்கு தெரியப்படுத்தினார்கள் அதுதான் அல்லாஹ் ரபுல் சொல்கிறான் அஃபலா எத்ததப்பொருணல் குரான் இந்த குரானை இந்த வயிற்றை இவர்கள் சிந்திக்க வேண்டாமா அம்மாலா குலுவின் அக்குஃபாலுஹா உள்ளங்களிலே பூட்டுக்களால் பூட்டிடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறான் கொண்டு அல்லாதான் இதுல எண்ணற்ற முரண்பாடுகளை குற்றச்சாட்டுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அப்படி இல்லைங்கிறதுனால தான் நாள் வரையிலையும் உண்மையை போதிக்கக்கூடிய முரண்பாடுகள் இல்லாத குற்றச்சாட்டுகள் இல்லாத ஒரு வேதமாக இறை செய்தியாக நீங்கள் இதை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொரு சட்டதிட்டங்களையும் நாம் அலசினால் ஆராய்ந்தால் ஆய்வு செய்தால் அயராது உழைத்தால் மிக பெரும் மாற்றத்தை நம்முடைய சமுதாயத்தில் விதைக்க முடியும் அப்படியான ஒரு மாற்றத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்லாத்தை படத்தில் டீகோட் பண்றான் இந்த நடிகர் இந்த இதுக்கு முன்னாடி இந்த போஸ்டர் அதுக்கு முன்னாடி அந்த இஸ்லாத்துல டீ பண்ணு இந்த இஸ்லாத்தை நாம் சிந்தித்து பார்த்தால் இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை நாம் அயராது உட்கார்ந்து ஆய்வு செய்தால் மிகப்பெரிய ஒரு பலனை சமுதாய நலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அத்தகைய ஒரு வாய்ப்பினையும் வசதியினையும் அல்லாஹு ரபுல்லாலின் இஸ்லாமிய உம்மத்திற்கு வழங்க வேண்டும் ரபுமின் வரலா الله اكبر الله اكبر